இந்திய அளவில் விற்பனையாகிற பம்ப் செட்டுகளில் ஐம்பத்தைந்து சதவீதம் கோவையில்தான் தயாரிக்கப்படுகிறது. இந்நிலையில் அடுத்த கட்டமாக மின்சார வாகனங்களுக்கான மோட்டார் உற்பத்தியில் களமிறங்க தயாராகி வருகிறது தொழில் நகரமான கோவை. காற்று மாசு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் மின்சார வாகனங்களை ஒன்றிய மாநில அரசுகள் ஊக்குவிக்கின்றன. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கு பிறகு பெரும்பாலும் மின்சார வாகனங்களே சந்தையில் இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இதனை இலக்காக வைத்தே கோவை தொழில்துறையினர் இவி மோட்டார்களை தயாரிக்கும் பணியில் இறங்கியுள்ளனர்.
டுவெண்ட்டி தேர்ட்டியில் வந்து எல்லா ஃபோர் வீலர்ஸும் வந்து இ வெஹிக்கிள் தான் விற்கணும்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்திருக்கிறாங்க, பாலிசி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நான் எங்கள் மெம்பர்ஸுக்கு பெனிஃபிட் வரணும்னு சொல்லி எங்கள் யூனிட்ஸ்லலாம் வந்துங்க இவி மோட்டர் தயாரிக்கிற வேலைகளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கள் மெம்பர்ஸுக்கும் வந்து இந்த இவி மோட்டரை கொண்டு வந்தால் அவங்க பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோ ஆகி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்கிறது இது இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
மின்சார வாகன மோட்டார்களுக்கு புது டிசைன்களை உருவாக்குவது தொடர்பாக பயிற்சி நடைபெற்று வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். சீனா உள்ளிட்ட நாடுகளில் தயாரிக்கப்படும் இவி மோட்டார்களில் காந்தம் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் காந்தம் இல்லாத புதுவகையான மோட்டாரை தயாரிக்க கோவை தொழில்துறையினர் திட்டமிட்டுள்ளனர்.
ஹப் மோட்டார், மிட் மோட்டார்னு சொல்லுவாங்க. ஒன்று வீல்லையே மாட்டுறது, இன்னொன்று வந்து நடுவில் மாட்டி டிரைவ் எடுக்கிறது. ரெண்டு மோட்டரையும் நாங்கள் வாங்கி அதை பெஞ்ச் மார்க் அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இதை விட இன்னும் சிறப்பாக எப்படி பண்ணலாம், இப்போ வளர்ந்துட்டே இருக்குது இது. ஆனால் நாளுக்கு நாள் அதோட டெக்னாலஜி எல்லாமே மாற்றங்கள் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாற்றங்களில் வந்து என்ன புதுசாக நம்ம இனி தரத்தோடையும் ரொம்ப சிக்கனமாகவும் அதிவேகமாக பண்ணுறதுக்கு என்னங்கிறது தான் நாங்கள் இங்கே சிட்டார்க்கில் ரிசர்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணுறோம்.
முதல் கட்டமாக நூற்று ஐம்பது நிறுவனங்கள் மின்சார வாகன மோட்டார் தயாரிப்புக்கான பயிற்சி பட்டறையில் பங்கெடுத்து கற்று வருகின்றனர். இந்த பரிசோதனை கூடத்தை மேம்படுத்துவதற்கான நிதி உள்ளிட்ட சேவைகளை தமிழ்நாடு அரசு செய்து கொடுத்தால் தங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என சிறு குறு தொழில் நிறுவனத்தினர் கோரிக்கை வைக்கின்றனர்.
இருக்கக்கூடிய சேலஞ்சு இண்டஸ்ட்ரி என்னென்னா, நம்ம அசோசியேஷன்ஸ் வந்து இதுக்கு கொஞ்சம் ஃபைனான்ஷியல் சப்போர்ட் பண்ணி இதுக்கான ட்ரைனிங் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். இது ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது இது கோயம்புத்தூர் இருக்கவங்க நம்ம அசோசியேஷன் பண்ணிகிட்ருக்குறோம். இது மற்ற எல்லா ஊர்லேயும் இது நடக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து upskilling of technicians and workers and reskilling of technicians and ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுக்கணும். State government and central government அதுக்கான ஒரு ஃபண்டிங் செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணி அதுக்கான ஸ்கீம் க்ரியேட் பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கீமை க்ரியேட் பண்ணாங்கன்னா ஈவிக்கான ஒரு எக்கோ சிஸ்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே ரெடி ஆயிரும் நம்புகிறோம்.
இந்திய அளவில் விற்பனையாகின்ற மின்சார வாகனங்களில் நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் தயாராகின்றது. அதற்கான மோட்டார் கோவையில் தயாராகி விற்பனைக்கு வந்தால் தமிழ்நாடு மின்சார வாகன வர்த்தகத்தில் தலைநகரமாக விளங்கும் என்பது தொழில்துறையினரின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. சன் செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.